தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு இந்த காணொலியில வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். இந்த வக்பு சொத்து குறித்து சங்கிகள் தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனிமி ப்ராப்பர்ட்டி அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு நாட்டுக்கு சென்றவர்கள் வந்து அவங்க இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு சென்றவர்கள் அவங்களுடைய சொத்தை வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுதான் வந்து இப்ப அவங்க வக்பு சொத்துன்னு சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இந்த பரப்புவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தினமலர், சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே மற்றும் மாரிதாஸ் போன்ற வலதுசாரி சிந்தனையாளர்கள், வலதுசாரி ஊடகங்கள் இதை வந்து தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு சொத்து எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இஸ்லாமிய தனவந்தர்கள் இறைப்பணிக்காக இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிலங்களை பள்ளிவாசல்களாகவும் கல்வி நிறுவனங்களாகவும் தர்காக்களாகவும் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களாகவும் அதை கட்டி மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக அது வந்து அவங்க இறைவனுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அதை சுற்றி வந்து கடைகள் வாடகைக்கு விடப்பட்டிருக்கும். அதை சுற்றி வந்து வீடுகள் வந்து மிக மிக குறைந்த வாடகைக்கு விடப்பட்டிருக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய அந்த தொகையை வைத்து இந்த வக்பு சொத்தை வந்து நிர்வகிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வக்பு போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஏற்படுத்தியிருப்பாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா இந்த செல்வந்தர்களுடைய வாரிசுகள் வந்து அதனுடைய நிர்வாகிகளா இருப்பாங்க. அவங்க வந்து பர்மனன்ட் முத்தவல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய வாரிசுன்னு இல்ல, இதை வந்து நியாயமா வந்து நிர்வகிக்கிற யாராச்சும் இருந்தா அவங்க நிர்வகிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து டெம்பரவரி முத்தவல்லி, தற்காலிக நிர்வாகி அப்படின்னு சொல்லி இந்த சொத்தை வந்து காலங்காலமா நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பிருந்து இந்த சொத்துக்கள் இருக்கிறது. இப்போ இந்த பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்களுக்கு வந்து இஸ்லாமிய பெண்கள் மீது கரிசனம் ரொம்ப அக்கறை அதிகமா இருக்கு. நம்மளுடைய முன்னோர் ஷஹீத் பழனி பாபா அவர்கள் வந்து ரொம்ப நக்கலா ஒரு வார்த்தையை சொல்றது உண்டு. என்னடா இது கரிசனம் கட்டிக்கிட்டு அழுவுது, கண்ணாடி சவறு புட்டுக்கிட்டு அழுவுது அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாமிய பெண்கள் மீதும் திடீர் கரிசனம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வக்பு போர்டுல வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நாங்க அந்த வக்பு சட்டத்தை வந்து நாங்க திருத்துறோம், வக்பு சட்டம் பலவீனமா இருக்கு, அதை நாங்க வந்து பலமானதா ஆக்குறோம் அப்படிங்கிற பேர்ல இது வந்து எப்படின்னாக்கா வக்பு வந்து நாங்க பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல மிகப்பெரிய சதி திட்டத்தோடு அந்த வக்பு நிலங்களை அழிப்பதற்காகவும், குறிப்பா அந்த பள்ளிவாசல்கள் பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல்களை கைப்பற்றுவதற்கான ஒரு விஷம சூழ்ச்சியாகத்தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இதை செய்யறவங்க யாரு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காலகட்டத்துல உற்று கவனிக்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு இவர்கள் சொல்றாங்க இஸ்லாமிய பெண்கள் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு உண்மையிலேயே இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் வந்து ஒரு ஒரு காணொலிகளிலும் ஒவ்வொரு நேர்காணலையும் சொல்றதுதான் நான் இங்க பதிவு வைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 பெண்களுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுங்க. நிர்மலா சீதாராமன் வந்து சட்டம், அதாவது அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஜெயிச்சு தான் அமைச்சர் ஆனாங்களா? அது போல வந்து உங்களுக்கு உண்மையிலேயே இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருக்கு அப்படின்னா 5 பேருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதியா கொடுங்க, மிகப்பெரிய அரச பதவிகள்ல வந்து அவங்களுக்கு பதவி கொடுங்க. அப்படி கொடுத்து நீங்க உண்மையிலேயே அழகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருக்குன்னு சொல்லலாம். இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வந்தீங்க. பெரிய இஸ்லாமிய பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருப்பது போல சில சட்டங்களை இயற்றி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வீணெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஜமாத்துகள்லயே பேசி நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த முத்தலாக்கு சட்டம் வந்ததுக்கு பிறகு பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிருக்கு. இதுல குறிப்பா சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு வாரியத்துல வக்பு போர்டுல பாத்தீங்க அப்படின்னா மாற்று மதத்தினரை வந்து வைக்கணும். அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த இஸ்லாமிய இந்த வக்பு போர்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேர்மனு 11 உறுப்பினர்களை கொண்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்திய அளவுல பாத்தீங்கன்னா மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல தான் இந்த வக்பு போர்டு இருக்கு. வக்பு சொத்துக்கள் எல்லாமே வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஒன்னும் வந்து தனியாருடைய கட்டுப்பாட்டுல இல்ல, அதாவது கிறிஸ்தவ நிறுவனங்கள் மாதிரி தனியா இல்ல. இதுல இவங்க சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு வாரியத்துல வந்து மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்களை போடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வக்பு சொத்தை வந்து எப்படியாவது நிர்மூலமாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதாவது இப்ப எப்படி வந்து ராமர் கோயில் அறக்கட்டளையில ஒரு இஸ்லாமியரை போடுங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு நிறைய நகைப்புக்குரியதா இருக்குமோ, அந்த இஸ்லாமியர்களை போடுங்கன்னு கூட சொல்ல வேணாம், பிற்படுத்தப்பட்டவர்களை, தலித்து என்று சொல்லக்கூடியவர்களை வந்து அதுல நீங்க நிர்வாகிகளா போடுங்க. நீங்க எந்த அளவுக்கு உள்ளவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு, ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு ஜனாதிபதியே நீங்க அழைக்கல. அப்படிப்பட்ட நீங்க இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுதான் மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு, ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சங்கர மடமா இருக்கட்டும், அந்த கேரளால இருக்கக்கூடிய குருவாயூர் தேவசம் போர்டு, அதை சுற்றி வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? சங்கர மடத்துல போயிட்டு ஒரு பாயை வந்து நிர்வாகியா போடுங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு வந்து கேலி கூத்தா இருக்குமோ, அதே போலதான் வக்பு போர்டு அப்படிங்கிறது இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த சொத்தை வந்து இறையச்சத்தோட நிர்வகிக்கிறதுக்காண்டிதான் அந்த நிர்வாகிகளை போட்டிருக்காங்க. இவங்க வந்து மேலோட்டமா சொல்றது பாத்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், இந்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் புரியாம இந்த மீடியாக்கள்ல கூட அது எப்படி வந்து ஒரு சிலர் கட்டுப்பாட்டுல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தவறான புரிதலோட பேசுறாங்க. அதாவது இந்த அறநிலைத்துறையை அந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், அதை சார்ந்தவர்கள் நிர்வகிச்சாதான் அது சரியா இருக்கும். அதே போலதான் வக்பு போர்டு அதை வந்து இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கும் போதுதான் அது கட்டுக்கோப்பா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா, வக்பு போர்டுல வந்து சில குளறுபடிகள் இருக்கு, நிர்வாக குறைகள் இருக்கு, அதனாலதான் வந்து நாங்க வந்து அரசுடைமை ஆக்குறோம், முழுக்க முழுக்க அரசுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரோம் அப்படிங்கிற அந்த வாதம் பாத்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையா இருந்தாலும் சரி, மாற்று மத நிறுவனங்களா இருந்தாலும் சரி, இப்ப அதுல வந்து இப்போ ஒரு சங்கர மடத்துல வந்து நிர்வாக கோளாறு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இதை வந்து அரசுடைமை ஆக்கணும்னு சொன்னா அந்த சங்கிகள் ஒத்துக்குவாங்களா? அதே போலதான் இவர்களுக்கு திட்டமிட்டு ஒரு பதற்றத்தை உருவாக்க வேண்டும். குறிப்பாக இந்து மக்களிடையே இழந்த செல்வாக்கை வந்து இவங்க நிலைநிறுத்தணும். அதாவது ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொல்லிட்டு இவங்க கூவி பார்த்தாங்க. கடைசியில ராமர் கோயில் இருக்கிற அயோத்தி தொகுதியிலே இவங்க வந்து மண்ணை கவ நேரிட்டது. இந்துக்களிடம் இழந்த செல்வாக்கை வந்து இது போன்ற இஸ்லாமிய வெறுப்புகளால் இவங்க வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை வந்து அனைத்து தரப்பினரும் எதிர்க்கிறாங்க. குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகளை இதை எதிர்க்கிறாங்க. இந்தியா கூட்டணி வந்து இதை முழுமையா எதிர்க்குது. சந்திரபாபு நாயுடு அவர்கள்ட்ட போயிட்டு இஸ்லாமிய அமைப்புகள், குறிப்பா அந்த ஜமாத்துல் உலமா போயிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களே இஸ்லாமிய இடஒதுக்கீட்டுக்கு வந்து பாஜகவுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க மாநிலத்துல 4% இடஒதுக்கீடு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இவர்கள் எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நாட்டை பதட்டமாக்கினார்களோ, அதை நிறைவேற்ற முடியாமல் தோல்வி கண்டு போனார்களோ, அதே போலதான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிலும் நிச்சயமாக இவர்கள் தோல்வி காணுவார்கள். நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட வரைவினை கைவிடாவிட்டால் மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிச்சிருக்காங்க. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.